Chennai Korukkupettai தனியார் குடியிருப்பில் பெண்களின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்த இளைஞருக்கு தர்மடி கொடுத்து பொதுமக்கள் போலீசில் ஒப்படைத்தனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நிர்மல் வழங்கிட கேட்கலாம். நிர்மல், வணக்கம். யார் இந்த நபர்? தற்போது இவர் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? எப்படி பொதுமக்களிடம் சிக்கினார்?
வணக்கம். சென்னை கொருக்குப்பேட்டை அமைந்துள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருபவர் வட மாநிலத்தை சேர்ந்த அனில் என்பவர். இவர் அதே பகுதியில் சாட், சமோசா, நொறுக்கு தீனிகள் விற்பனை செய்து வந்திருக்கிறார். இந்நிலையில் நேற்று மாலை குடியிருப்பில் வசித்து வரும் ஒரு சிறுமி ஒரு பெண்ணிடம் புகைப்படத்தை தனது கைபேசியில் வைத்திருந்ததாக தெரிய வருகிறது. இதனையடுத்து சிறுமி தன்னுடைய பெற்றோரிடம் கூறியுள்ளார். இதனையடுத்து குடியிருப்பு வாசிகள் அவருடைய மொபைலை வாங்கி சோதனை செய்த போது குடியிருப்பில் இருக்கக்கூடிய சுமார் 50க்கும் மேற்பட்ட சிறுமிகள் மற்றும் பெண்கள் புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அக்கம் குடியிருப்பில் இருந்த மொத்தம் பேரும் சேர்ந்து அந்த நபரை தர்ம அடி கொடுத்து பிடித்து வைத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து ஆர்கே நகர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு காவல்துறை சம்பவ இடத்திற்கு வந்து அந்த நபரை இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்றனர். அதன் பின் பிடித்து வைத்திருந்த அனிலை போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி நிர்மல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.